பொருத்தம் பார்க்குறப்ப மாப்பிள்ளை ஜாதகத்தையும் பொண்ணு ஜாதகத்தையும் வச்சு தான் பொருத்தம் பார்க்கணும். ஆனால் ஜோதிடத்தில் என்ன ரூல்ஸ் அப்படின்னா, இந்த பையனுக்கு இந்த பொண்ணு பொருந்துமான்னு பார்க்கக்கூடாது, இந்த பொண்ணுக்கு இந்த பையன் பொருந்துமா அப்படின்னு தான் பார்க்கணும். அது பையன் வீடாக இருந்தாலும் பொண்ணு வீடாக இருந்தாலும் சரி. இப்போது பொண்ணுக்கு ஜாதகம் இருக்குது, பையனுக்கு ஜாதகம் இல்லை, அல்லது பையனுக்கு ஜாதகம் இருக்குது பொண்ணுக்கு ஜாதகம் இல்லை அப்படின்னு வச்சுக்கோங்க. இப்போ எப்படி பொருத்தம் பார்க்குறது அப்படின்னா, ரெண்டு டைப்பாக பார்க்கலாம். ஒன்று வந்து ஒரு பிரசன்னமாக பார்க்குறதுங்கிறது, அதாவது நட்ட ஜாதகம்னு சொல்லுவாங்க. அவங்க கேள்வி கேட்குற அந்த நேரத்துக்கு ஜாதகத்தை கணிச்சு அதில் வந்து குடும்ப வாழ்க்கை நல்லா இருக்குமான்னு செக் பண்ணி, கணவன் மனைவி ஒற்றுமை நல்லா இருக்குமான்னு செக் பண்ணி அதுக்கு பதில் சொன்னோம்னா சரியாக வந்துடும். இன்னொரு டைப் என்னென்னா, ரெண்டு பேர்த்துக்குமான பேர் என்னன்னு கேட்டு அந்த பேருக்கான நட்சத்திரத்தை எடுத்து அந்த பெயர் பொருத்தம் அப்படின்னு, பேருக்கு பொருத்தம் பார்க்குறதில்ல, பெயர் பொருத்தம் பார்த்து தாராளமாக கல்யாணம் பண்ணலாம். அது நல்லா.